அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம ஒரு வேளையும் சாப்பிடாம இருந்தால் பசியில் இது பண்ணுறோம். ஆனால் சகாபாருக்கு ப பல வா வாரமாக சாப்பிடாம இது பண்ணிருக்காங்க. ஒரு போரில் சகாபாக்கள் குழி வெட்டிட்டு இருக்கும்போது ப பல நாளாக குழி வெட்டிட்டு இருக்காங்க. ஒரு சகாபா சகாபா சகாபி வந்து நபிட்ட வந்து, நபியே நான் ரொம்ப நாளாக சாப்பிடாம இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க வயிற்று தூ தூக்கி காமிக்காங்க. ஒரு கல் கத்திருக்கு. அந்த காலத்துலலாம் பசியில் இருக்கும்போது ஏதாவது வயிற்றுல ஏதாவது வெயிட்டான பொருள் இருந்தால் பசி தெரியாது என்று சொல்லுவாங்க. நபியை வயிற்றை தூக்கி பார்த்தா அவங்க ரெண்டு கால் கத்திக்காங்க. ஒரு சகாபி வந்து பார்த்து அவங்க மனைவிட்ட போய் நம்ம வீட்டில் ஏதாவது சாப்பிட இதாக இருக்கான்னு கேட்குறாங்க. அப்போது அவங்க சொல்கிறாங்க, கொஞ்சோண்டு மாவும் ஒரு ஆ ஆடும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ச சகாபி வந்து நபிட்ட போய், நபியே நான் விருந்து ஏற்பாடு பண்ணிக்கிறேன், நீங்களும் இன்னும் உங்கள் நம் நம்ப யாராவது கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நபி வந்து எல்லாம் கேளுங்க, நமக்கு விருந்து ஏற்பாடு பண்ணிக்காங்க சொல்லிக்காங்க. உடனே எல்லாரும் வராங்க. சகாபி சொல்கிறாங்க, ரசூல்லா நான் எங்கள்கிட்ட நீங்களும் இன்னொரு ஆள் சாப்பிட்ற மாதிரி தான் சூழாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரசூல்லா சொல்கிறாங்க, நீங்கள் மாவையும் மாவு சுறா சப்பாத்தி சுடாமல் மாவு அப்படியே வச்சுருங்க, அப்போ அது மேலே ஒரு துணியை போத்தி வச்சுட்டு அது சாம்பார் மேலே ஒரு இது வச்சுங்க தட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. சகாபியும் அதே மாதிரி செய்கிறாங்க. ரச ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ரெண்டு ரெண்டுத்துலேயுமே துவா ஓடி ஏதோ பிஸ்மில்லான்னு சொல்கிறாங்க. நீ நீங்கள் துணியும் இது பாத்திரத்தையும் மேலே எடு எடுக்காமல் நீங்கள் உள்ளேருந்து எடு மாவை எடுத்து எடுத்து சுடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் அதே மாதிரி சாம்பாரை தட்டை எடுக்காமல் அப்படியே ஊற்றுங்க ஊற்றுன்னு சொல்லுங்கள். உடனே சகாபியும் அதே மாதிரி செய்கிறாங்க. முதல்ல பத்து பேர் வந்து சாப்பிட்றாங்க. நபி சொல்கிற மாதிரி எல் அப்படியே எடுத்து எடுத்து சுடுறாங்க, வந்துகிட்டே இருக்குது. இருபது பத்து இருபது ஆகுது, இருபது முப்பது ஆகுது, முப்பது நாற்பது ஆகுது, நூறு எண்ணூறு ஆகுது, எண்ணூறு முந்நூறு ஆகுது, முந்நூறு நானூறு ஆகுது, நானூறு ஐநூறு ஆகுது. கடைசியில் சகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் வந்து சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா மாவும் சாம்பாரும் அதே மாதிரி எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இருக்குது, கொஞ்சம் கூட குறையலை. அதே மாதிரி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லாம் எல்லாம் துவா பண்ணி ஓடுனாங்க, அது உணவு பர்க்கத்தாக மாறிடும். நபி இதே இவ்வளோ துவாவே இவ்வளோ இது இருக்கே, அவங்க சுன்னத்துகள் எவ்வளோ இது இருக்கும். நம்ம இன்ஷால்லா இனிமேல் நம்மளும் சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுன்னத்தை பின்பற்றலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.